ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறேன்னா, செமி டசர் சில்க் ஃபேப்ரிக்கில் ஃபேன்சி த்ரெட்டும் டை அண்ட் டை டிசைன்லேயும் வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க, ரொம்ப அருமையான டிசைனுங்க. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இதில் நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த ச புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலிருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குங்க. இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குது. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க. இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக வந்துக்கலாங்க, அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ பாருங்கள், ப்ளூ கலர் சாரீங்க. இங்க் ப்ளூ கலர் சாரீக்கு ஸ்கை ப்ளூ கலரில் முந்தி, பார்டர், ப்ளவுஸ் மூணுமே கொடுத்துருக்கோங்க. எல்லா சாரீக்குமே ப்ளவுஸோடு வந்துருங்க. முந்திக்கு மேட்ச் பண்ணி பார்டருக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த புடவையில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you.